Welcome to my show, A B show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ரஷ்ய அதிபர் புதினை எதிர்த்த அரசியல்வாதியின் கதி என்ன? யார் அந்த அரசியல்வாதி? அவரை விஷம் வைத்து கொன்றார்களா putin அரசாங்கம்? இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. russia ஒரு வல்லரசு நாடுகளில் ஒன்று. அமெரிக்கா, சீனா போன்ற வல்லரசு நாடுகளை தாண்டி ஒரு வல்லரசு நாடு இருக்கிறது என்று கேட்டால் அது russia. ஒரு காலத்தில் அது சோவியத் ரஷ்யாவாக இருந்தது. இன்று அது russia. சோவியத் russia துண்டு துண்டாக பிரிந்து இன்று ரஷ்யாவாக உருவெடுத்திருக்கின்றது. மிகப்பெரிய வல்லரசு நாடு, இராணுவத்தில் முதலிடம், இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்வதில் முதலிடம். இந்தியாவுடைய நல்ல நண்பன், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உற்ற நண்பன். ஆனால் russia இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறது? உக்ரைன் நாட்டுடன் போரிட்டு அந்த நாட்டு மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றது. இது மனித இனத்திற்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது russia. இந்த ரஷ்யாவை இரண்டாயிரத்தி பதின பனிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஆண்டு கொண்டிருப்பவர் தான் விளாடிமிர் putin. இவர் இரண்டாயிரத்தி பதின பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து பிரசிடென்டாக, அதிபராக பதவியேற்று ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னால பிரதமராக ஆட்சி புரிந்தார், அமைச்சராக ஆட்சி புரிந்தார். இவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவர் ஒரு மிகப்பெரிய அதிபராக, தன்னை மீறி எதுவும் செய்ய முடியாத அதிகாரம் உள்ள ஒரு அதிபராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin. இவருடைய சொத்து மதிப்பு, இவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவர் மிகப்பெரிய சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார். அதாவது பதினாறு லட்சம் கோடிக்கு அதிபதி தான் இந்த putin அவர்கள். கருங்கடலை ஒட்டி சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் சதுர அடியில் மிகப்பெரிய மாளிகை, பண்ணை வீடை அமைத்திருக்கிறார். இந்த பண்ணை வீட்டுக்கு மதிப்பே பதினொன்னாயிரத்தி ஐநூறு கோடி. என்ன சொல்வது?
கொடுங்கோல் ஆட்சி, மக்களை அதிகார வரம்பினால் அடிமைப்படுத்தி சொத்துக்களை குவித்துக் கொண்டிருக்கிறார் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள். இவருக்கு பனி பத்தொன்பது வீடுகள் இருக்குது, எழுநூறு கார்கள் இருக்குது, ஐம்பத்தெட்டு விமானங்கள் இருக்குது. ஆனா இவர் செய்த மிகப்பெரிய கொடூர மனிதனுக்கு எதிராக உக்ரைன் நாட்டின் மீது போர் தொடுத்தது. சுமார் இரண்டு வருடங்களாக போகிறது. பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இவர் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தினார், போர் அறிவிச்சார். சுமார் நானூற்று முப்பது நாட்களை கடந்து விட்டது. இவர் ஒரு போர் குற்றவாளி என்று அமெரிக்கா பிரகடனப்படுத்தியது. மனித உயிர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார். உக்ரைன் நாடு ஒரு சிறிய நாடு. நேட்டோ அமைப்பில் சேர்ந்த ஒரே காரணத்தினால் உக்ரைன் மீது போர், அப்பாவி மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார் புதின் அவர்கள். ஆனால் இதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறது யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் யுஎன்ஓ என்ற அமைப்பு. இந்த அமைப்பு எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது என்று சொன்னால் உலக சமாதானத்துக்காக. ஆனால் போரை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது யுஎன்ஓ அமைப்பு. இது இது கடும் கண்டனத்துக்குரியது. ஆக இவ்வளவு அதிகாரமும் இவ்வளவு சொத்தும் உள்ள ஒரு புதின், ரஷ்ய அதிபர் புதினை எதிர்க்க யாரால் முடியும்? சாத்தியமில்லை. எதிர்த்த எந்த மனிதனையும் அவர் உயிரோடு விடுவதும் இல்லை. ஆக ரஷ்யாவிலும் ஒரு போராளி இருக்கிறார். அந்த அரசியல் போராளி யாருன்னு கேட்டீங்கன்னா அலெக்சி நவல்னி. இவர் எதிர்க்கட்சி தலைவர். ரஷ்ய நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் தான் இந்த அலெக்சி அவர்கள். ஆனால் ரஷ்யாவின் சர்வ வல்லமை கொண்ட அதிபராக வலம் வந்து கொண்டிருக்கிற இந்த புதினை எதிர்த்து ஆட்டங்காண வைத்தவர் தான் அந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருப்ப இருந்த அலெக்சி நவல்னி என்கிற ஒரு போராளி. இவர் என்ன செய்தார்னா, இந்த ரஷ்யாவில ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி, ஊழல் மிகுந்த நிர்வாகம், இதையெல்லாம் வெளியில் கொண்டு வந்து வீடியோக்களாக மாற்றி அவருடைய யூடியூப்ல அப்லோட் பண்ணார். இதான் இவர் செய்த மிகப்பெரிய தவறாக புதின் அரசாங்கம் இவரை வழக்கு தொடர்ந்து கைது செய்தது. இவர் அந்த புதினுடைய சொத்து, ஆடம்பர வாழ்க்கை எல்லாமே வீடியோ எடுத்து போட்டு அப்லோட் பண்றாரு இந்த எதிர்க்கட்சி தலைவரான அலெக்சி. இந்த இதனால புதினுக்கு பயங்கர கோபம்.
பயங்கர கோபம், இவரை எப்படியாவது கொல்லணும், இவரை பழிக்கு பழி வாங்கணுங்கிற மிகுந்த கோபத்துல இருக்கிறாரு putin அவர்கள். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவருக்கு மேல கொலை முயற்சி நடந்தது. எப்படியாவது இந்த எதிர்கட்சி தலைவரை கொல்லணும். ஆனால் எப்படியோ தப்பிட்டார். அப்பவே ரசாயன இதுதான் யூஸ் பண்ணார் putin. டைரக்டா கொண்டா கண்டுபிடிப்பாங்கன்னு இவரை ரசாயன விஷம் கலந்த இந்த மாதிரிப்பட்ட இதுவளை கொடுத்து தான் கொலை செய்ய முயற்சி செய்தாங்க. ஆனால் ஜெர்மனி நாட்டில் இவரை கொண்டு போனாங்க. தீவிர சிகிச்சையிலிருந்து குணமடைஞ்சார். பிறகு russia வர்ற வழியில திரும்பவும் கைது செய்யறாங்க. என்ன வழக்குன்னா, இவர் தீவிரவாதத்தை உருவாக்குதல் போலவும் ஒரு அறக்கட்டளையில் கையாடல் செய்தது போலவும் மக்களை அரசுக்கு எதிராக திருப்புகிறது போலையும் உள்ள வழக்குகள். இந்த வழக்கின் மூலமாக இவருக்கு பத்தொன்பது ஆண்டு சிறை தண்டனை கிடைத்தது. அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் இவருக்கு பத்தொன்பது வருட சிறை தண்டனை அளித்து தீர்ப்பு கூறியது. இப்போ சிறையில தான் இருக்காரு. இதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதிபர் தேர்தலில் போட்டிட்டார், போட்டியிட முயற்சி செய்கிறார். ஆனால் இந்த அதிகாரமிக்க சூழ்ச்சியின் கொடூரமான இந்த putin விடவில்லை. அதுலேயும் சிறை தண்டனை. மக்கள் ஆதரவு புதினுக்கா இல்லை எதிர்கட்சி தலைவர் அலெக்சிகா என்று சொல்லும் போது அலெக்சிக்கு அலெக்சிக்கு தான் மக்களுடைய புரட்சியும் மக்களுடைய அமோக ஆதரவும் இருந்தது. அதை கண்டு பயப்பட்டார் putin. ஆக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடத்தில் அதிபர் தேர்தலில் போட்டியிட முயற்சி செய்தும் பலனளிக்கவில்லை, சிறை தண்டனை. இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி சிறை தண்டனை, பத்தொன்பது வருட சிறை தண்டனை. ஆக எதிர்கட்சி தலைவர் சிறை தண்டனை, சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். எப்படியாவது சிறையிலே வைத்து இவரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள் putin அரசாங்கம். ஆக இரண்டு நாட்களுக்கு முன்னால் அதுவும் நடந்தேறிவிட்டது. ரஷ்ய அரசாங்கத்தால் சிறையிலே இவரை கொலை செய்து விட்டார்கள். அரசாங்கமும் அரசாங்கத்தினுடைய மக்களும் எல்லா நாடுகளும் இதற்கு கண்டனங்கள் தெரிவித்துள்ளன.
எதிர்கட்சி தலைவர் அலெக்சியின் சாவிற்கு முழு காரணம் புதினும் புதின் அரசாங்கமும் தான். ஆக இவரை எப்படி கொலை செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது ரசாயன தாக்குதல் தான். நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய ரசாயன தாக்குதல் தான் இவர்கள் மேல் நடத்தியிருக்காங்க. தனி அறை, தனி சிறைவாசம். ஆக ஒரு எதிர்கட்சி தலைவரை கொன்று விட்டார்கள். இனி அதிகாரமெல்லாம் ஒரே அரசாங்கம், புதின் அரசாங்கம். மக்கள் போராட்டம் நடத்த மாட்டார்கள், மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக போராட மாட்டார்கள். ஆக ரஷ்யாவுடைய கதி அதோ கதி. எந்த அரசாங்கம் தன்னுடைய மக்களை கொலை செய்கிறார்களோ அந்த அரசாங்கம் தன் கதி அதோ கதி. ஆகவே உலகத்தில் இருக்கின்ற அரசாங்கங்களே, உங்களை மக்கள் எதற்காக தேர்ந்தெடுத்தார்கள்? மக்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காமலும் மக்களுக்கு வாழ வைப்பதற்குமாகத்தான் உங்களை தேர்ந்தெடுத்தார்களே தவிர கொலை செய்வதற்காக அல்ல. கேள்வி கேட்பது என்பது தவறில்லை. ஆக உலகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகளே, உங்களிடம் அதிகாரம் இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் யாரையும் கொலை செய்யாதீர்கள். மனித உயிர் விலை மதிப்பற்றது. ஆக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.